பொது இடத்துல அசிங்கப்படுத்தி சாதியை சொல்லி திட்டி அதன் காரணமாக வந்து என் மீது தாக்குதல் நடத்துனாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு புகார். போலீஸ் இருக்கிறதுனால அந்த வீட்டை மேலே நடவடிக்கை எடுக்கலை அப்படிங்கிறது அலிகேஷன். போலீஸ்காரருடைய மாமனார் டீ கடை அப்படி ஒரு விஷயம் இருக்குது. திரு Shankar Ganesh deputy superintendent police கோர்ட்டுக்கு வந்துடுறாரு. கோர்ட்டு வந்தோடனே வழக்கு பதிவு செஞ்சு இத்தனை நாள் ஆகுது, விசாரணை அறிக்கை எங்க அப்படின்னு கேட்குறாரு. சட்டத்தில் வந்து ப்ரொவிஷன்ஸ் வந்து செக்ஷன் ஃபோர் கடமைகளை புறக்கணிப்பதற்கான தண்டனை அப்படிங்கிறத வந்து ஆறு மாதம் முதல் ஒரு வருடம் வரை தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு இருக்குது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வாலஜாபாத் அப்படின்னு ஒரு காவல் நிலையம் இருக்குது. அந்த வா அது வந்து ஹெட்டட் பை DSP. DSP இருப்பார். இப்போ ஒரு சப்டிவிஷன் இருக்குங்களேன், வாலஜாபாத் ஒரு சப்டிவிஷன். அதனால சப்டிவிஷனில் அங்கே வந்து DSP இருப்பார், அதே ஊரில் இன்ஸ்பெக்டர் இருப்பார், அங்கே எஸ்ஐ இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு ஸ்டேஷன் தான் வாலஜாபாத் போலீஸ் ஸ்டேஷன். அது வந்து இங்கே சென்னையிலேருந்து காஞ்சிபுரத்தை கிராஸ் பண்ணுறதுக்கு ராணிப்பேட்டை போகிற வழியில் இங்கே இருக்குது. அந்த ஆன் the main road பக்கத்தில் இருக்குது அந்த ஊர். ஸோ அதுக்கு பக்கத்து ஊரில் நடந்த ஒரு நிகழ்வு தான் வாலஜாபாத் பக்கத்தில் சிவகுமார் அப்படின்னு ஒருத்தர் வந்து ஒரு டீ கடை நடத்துகிறாரு. அந்த டீ கடையில் முருகன் அப்படிங்கிற அந்த கிராமத்துக்காரர் வந்து டீ சாப்பிட வர்றாரு. அவர் டீ சாப்பிடும்போது ஒரு கேக் வாங்கி சாப்பிட்றாரு. அந்த கேக் வந்து பழைய கேக்காக இருக்குது, அந்த கேக்கு நல்லா இல்லை, ஏன் வந்து ஓல்டு ஸ்டாக்கை வச்சு வைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. கேட்டோடனே சிவகுமாரும் அவருடைய சகாக்கள், அவருடைய மருமகன், அவருடைய மருமகன் பேர் வந்து லோகேஷ் லோகேஷு சிவகுமார் அவருடைய மருமகன் லோகேஷ் அங்கே கடையில் ஓனருக்கு வேண்டிய ரெண்டு பேரும் சேர்ந்து அவரை திட்டிடுறாங்க, அவமானப்படுத்திடுறாங்க.
லோகேஷ்.
அதில் கைகலப்பு நடந்ததாக புகார். இது வந்து கிட்டத்தட்ட ஜூலை மாதம் நடந்த நிகழ்வு. இப்போ அந்த முருகன் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து ஒடுக்கப்பட்ட அல்லது பட்டியலின சமுதாயத்தை சேர்ந்தவர். என்னை வந்து சாதியை சொல்லி அவமானப்படுத்தி, என்னடா நீ வந்து கேக் சாப்பிட்டு ஒழுங்காக போக மாட்டியா அப்படின்னு என்னை கேவலப்படுத்திட்டாங்க, பொது இடத்துல அசிங்கப்படுத்தி சாதியை சொல்லி திட்டி அதன் காரணமாக வந்து என் மீது தாக்குதல் நடத்தினாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு புகார். அதனால் லோ லோக அவர் அவருடைய மனைவி அவருடைய மனைவி பார்வதி என்ன செய்கிறாங்க, போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அந்த கம்ப்ளைண்ட் வந்து முறையாய் பெறப்படுகிறது. வாங்கி நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கல்ல, கம்ப்ளைண்ட் பதிவு பண்ணிடுறாங்க. பதிவு பண்ணிவிட்டு அந்த வீட்டில் ஒரு போலீஸ்காரர் இருக்கிறாரு. போலீஸ்காரரை எப்படி கைது பண்ணுறது அப்படின்னு நினச்சாங்களா, அல்லது போலீஸ் இருக்கிறதுனால அந்த வீட்டை மேலே நடவடிக்கை எடுக்கலை அப்படிங்கிறது அலிகேஷன். போலீஸ்காரருடைய மாமனார் டீ கடை அப்படி ஒரு விஷயம் இருக்குது. இந்த சூழ்நிலையில் எஃப்ஐஆர் போட்டாங்களே ஒழிய அந்த வழக்கு வந்து அவங்களுக்கு கைது செய்யப்படவில்லை. இப்போது இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் காஞ்சிபுரம் மாவட்ட முதன்மை அவரும் அமர்வு நீதிமன்றத்துடைய நீதிபதி மரியாதைக்குரிய செம்மல் அவர்கள் வந்து இந்த அங்கே அவர்கிட்ட தான் அந்த எஃப்ஐஆர் பதிவாகுது. இந்த சட்டத்தில் என்ன இருக்குதுன்னா பிரபு, இதை பார்க்குறவங்களுக்கு நீதிபதி எப்படி வந்து தானாக முன் வந்து இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டார் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. இந்த இந்த பட்டியலின மக்களுக்கு மக்களுக்கு வ- வன்கொடுமை தட்ட தடுப்பு சட்டத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதில் வந்து ஒரு மாவட்ட முதன்மை நீதிபதி விசாரிக்கணும்.
வன்கொடுமை தடுப்பு சட்டம்.
போலீஸ் சைடில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெப்புட்டி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் அல்லது அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃப் போலீஸு, இந்த மாதிரியான அந்த ரேங்கில் இருக்கிறவங்க விசாரிக்கணும். இந்த வழக்கு பதிவு செய்தவுடன் முப்பது நாட்களுக்குள் தாமதமின்றி எதிரியை கைது செய்து அதுக்கு ஒரு அறிக்கையை தயார் பண்ணணும். அந்த அறிக்கை தயார் பண்ண அறிக்கையை என்ன செய்யணும் அப்படின்னா, அவர் வந்து நீதிமன்றத்துக்கும் அனுப்பணும். அதே மாதிரி மாவட்ட காவல்துறை அதிகாரிக்கு அனுப்பணும். மாவட்ட காவல்துறை அதிகாரி அதை வந்து டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ்க்கும் அனுப்பணும் அப்படின்னு இந்த சட்டத்தில் இருக்குது. அப்போ இவங்க இந்த கம்ப்ளைண்ட் வந்து அங்கே போகும்போது அவருக்கு வந்து இப்போ ஜூலைன்னு வைங்களேன், ஆகஸ்ட்டு, ஜூலை, ஆகஸ்ட்டு, இப்போ செப்டம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் வந்துச்சுன்னா செப்டம்பர் வரைக்கும் இது சம்மந்தமான அறிக்கை எதுவும் அவருக்கு வந்து செ- திரு மரியாதைக்குரிய ம நீதிபதி திரு செம்மல் அவர்களுக்கு எஃப்ஐஆருக்கு அப்புறமே விசாரணை அறிக்கை எதுவுமே வந்து சேரவில்லை. அவரும் ரிவ்யூ பண்ணுறாரு அந்த கோர்ட்டில். இப்போ அவங்களுக்கே வந்து வன்முறை வன்கொடுமை சட்ட சட்டத்தில் எந்த எஃப்ஐஆர் அவங்க ரிசீவ் பண்ணியிருந்தாலும் அவங்க வந்து முப்பது நாளுக்குள்ளே வந்து D deputy superintendent of police விசாரணை விசாரணை அதிகாரி முப்பது நாளுக்குள்ளே அறிக்கையை நமக்கு சமர்ப்பிக்கவில்லை அப்படின்னு அவர் வந்து ரிவ்யூ பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. இதுதான் வந்து சுயோமோட்டோ ரிவ்யூக்கான காரணமாக தெரியுது. காரணப்பட்டு அவர் சம்மன் பண்ணுறாரு. அவர் வந்து ஆ, திரு திரு Shankar Ganesh deputy superintendent of police கோர்ட்டுக்கு வந்துடுறாரு. கோர்ட்டு வந்தோடனே வழக்கு பதிவு செஞ்சு இத்தனை நாள் ஆகுது, விசாரணை அறிக்கை எங்கே அப்படின்னு கேட்குறாரு. அந்த விசாரணை அறிக்கை அவர் வந்து தயாராக இருக்குது அல்லது நாங்கள் நடவடிக்கை எடுத்துட்டு தான் இருக்கிறோம் அல்லது ஆ, சமர்ப்பிக்கிறோம் அப்படின்னு சொன்னதில் அந்த நீதிமன்றம் அதுக்கு ஏற்புடையதை கருதவில்லை. நீங்கள் வந்து முப்பது நாளுக்குள்ளே அறிக்கை ச சமர்ப்பிச்சிருக்கணும். இது வந்து ஜூலை ஆகஸ்ட் அறுபது நாள் ஆயிடுச்சு. இப்போ செப்டம்பர் மாதத்தில் கேட்குறோம். அறு முப்பது நாளைக்கு கொடுக்கக்குள்ளே கொடுக்க வேண்டிய அறிக்கையை ஏன் கொடுக்கவில்லை அப்படிங்கிறது தான் நீதிபதியுடைய கேள்வி.
ஸோ அதனை அடுத்து கைது நடவடிக்கையும் பாய்ஞ்சிருக்குன்னா இப்போ அதற்கும் உண்டான அந்த அதிகாரமும் நீதிபதி அவர்களுக்கு செயல்படுத்தியிருக்காரு.
ஆமாம், நீதிபதிக்கு என்ன செய்யுதுன்னா, ஒரு வழக்கை இந்த இது இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் ஆ, வந்து வழக்கு செய்து வர நீதிபதி வேண்டுமென்றால் அல்லது தக்க காரணம் இல்லாமல் வந்து எதிரிகளை கைது செய்யாமல் முறையாக முப்பது நாட்குள் சமர்ப்பிக்க வேண்டிய வந்து அறிக்கையை சமர்ப்பிக்காமல் அஹ், வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கு அவர் கூறுகின்ற சமாதானமும் சரியில்லை, அதை தவிர்த்திருக்கிறார். அப்படிங்கிற போது அதுக்கு வந்து ஆறு மாதத்திலிருந்து ஒரு வருடம் வந்து தண்டனை கொடுக்கலான்னு செக்ஷன் ஃபோர் வன்கொடுமை சட்டம் செக்ஷன் ஃபோரில் வந்து கடமைகளை புறக்கணிப்பதற்கான தண்டனை அப்படின்ட்டு அது ஆறு மாதம் முதல் ஒரு வருடம் வரை சிறைக்காவல் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு இருக்குது நீதிபதி நினைச்சா. ஸோ அதை வந்து அவர் சுயமோட்டாவாக வந்து எடுத்துறாரு. எடுத்து நடவடிக்கை எடுத்து அரெஸ்ட் பண்ணிடுறாரு. நீதிபதியே வந்து அரெஸ்ட் சொல்லிட்டு அங்கே வந்து நீதிமன்ற காவல் நீதிமன்றத்துக்கு வந்திருக்காங்களே காவலர்கள், அவங்கள வச்சு நீங்கள் வந்து அரெஸ்ட் சொல்கிறாங்க. இது வந்து நீதிபதி ஒரு மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் டெபுட்டி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ்லாம் எப்போவாவது ஒரு தடவை தான் வந்து கோர்ட்டுக்கு வருவாங்க. இன்ஸ்பெக்டர் வருவார், அல்லது கான்ஸ்டபிள்ஸ் வருவாங்க, எஸ்ஐஸ் வருவாங்க, மற்றவங்களும் வருவாங்க. முக்கியமான வழக்குகள், வன்கொடுமை தடுப்பு சட்டம், டவுரி டெத்து, இது மாதிரி முக்கியமானதுக்கு தான் வந்து டெபுட்டி சூப்பரண்ட். இல்லைன்னா வந்து லயசன் மீட்டிங் தான் வருவாங்க. அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது அந்த கோர்ட்டில் இருக்கிறவங்க யாருக்கும் புரியல, எப்படி வந்து டெபுட்டி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸை நாங்கள் அரெஸ்ட் பண்ண முடியும்? அப்போ எப்பவுமே வந்து டெபுட்டி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸை அரெஸ்ட் பண்ணால் ஒரு எஸ்பி அரெஸ்ட் பண்ணணும், அதுக்கு மேல்நிலை அதிகாரி அரெஸ்ட் பண்ண வேண்டியிருக்கும். அங்கே இருக்கிற ஒரு இன்ஸ்பெக்டர் இருந்தாங்களோ அல்லது கோர்ட் டியூட்டியில் யார் இருந்தாங்களோ அவங்க வந்து காக்னைசபிள் அஃபென்ஸ் மாதிரி தானே அது பிடிக்கக்கூடிய குற்றம்னு அவரே டிக்ளேர் பண்ணிட்டார். செம்மல் நீதிபதி செம்மல் வந்து ஓப்பன் கோர்ட்டில் டிக்ளேர் பண்ணதுக்கப்புறம் அது உத்தரவு, அந்த உத்தரவை வந்து நிறைவேற்றி தான் ஆகணும். அப்போ அங்கே இருக்கிற காவலர்கள் இவரை வந்து அந்த வண்டியில் ஏற்றிட்டு போயிட்டு இந்த காம்பவுண்ட்லேயே இருக்கிற அந்த சப்ஜெயிலில் வந்து ரிமாண்ட் பண்ணுங்கன்ட்டு அவர் வந்து ஆர்டர் கொடுத்துறாரு. ஆர்டர் கொடுத்த உடனே வந்து இந்த வண்டியில் ஏற்றிட்டு போய் அவரை வந்து அவர் ரிமாண்ட் பண்ணுறதுக்கு அந்த காவலர்கள் தயங்குகிறார்கள். அந்த தயங்கி கொண்டு இருக்கும்போது எனக்கு ஜீப் இருக்குது, எனக்கு டிரைவர் இருக்கிறாரு, இந்த பாருங்க இந்த கான்ஸ்டபிள் நீங்கள் போய் அவர் அந்த என்னுடைய கார்லேயே ஏற்றிட்டு போய் சப்ஜெயிலில் விட்டு வந்துருங்க அப்படி உத்தரவு போட்டுறாரு. இப்போ அவர் வந்து போய் அந்த நீதிபதியுடைய டிரைவர்கிட்ட கோஆப்ரேட் பண்ணி எந்த காவலர் அவரை அழைத்து செல்கிறாரோ அவரை கோஆப்ரேட் பண்ணி அந்த வண்டியில் ஏறணும். அவர் வந்து ஒரு ஜட்ஜுடைய வண்டியில் ஏற ஏற விரும்பலை அல்லது ஏற மறுத்துட்டாரு. ஜட்ஜ் வண்டியில் போய் ரிமாண்ட் ஆகிறது அப்படிங்கிறது வந்து ஒரு புதுசாக இது இது நடந்த இதெல்லாம் வந்து ஒரு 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 முன்மாதிரி வழக்குன்னு வைங்களேன். ஒரு வன்கொடுமை தடுப்பு தடுப்பு சட்டத்தில் எஃப்ஐஆர் போட்ட ஒரு ஒரு டெபுட்டி சூப்பரண்ட் போலீஸு முப்பது நாளைக்குள்ளே வந்து தக்க நடவடிக்கையை எடுத்து அதற்கான அறிக்கையை கண்டிப்பாக சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு தான் சட்டம் சொல்லுது. அதை வந்து நீங்கள் சமர்ப்பிக்கவில்லை என்றால் இவ்வளோ பெரிய விளைவு இருக்குது அப்படிங்கிறதுக்கு சங்கர் கணேஷுடைய வழக்கு வந்து ஒரு முன்னுதாரணமாக, செம்மல் வெர்சஸ் சங்கர் கணேஷ் அப்படிங்கிற வழக்கு தான் வந்து தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய முன்னுதாரணமான வழக்காக நேற்று அமைஞ்சிருக்கு. kanchipuram மாவட்டத்தினுடைய சூப்பரண்ட் போலீஸ் வந்து அது எப்படி வந்து விசாரணை செய்யாமல் இருக்கிறதுக்காக வந்து உடனடியாக நீதிமன்றத்திலேயே கைது செய்ய முடியும்? அவர் வந்து பாத்ரூம்
நாங்க நாங்க வந்து தக்க நடவடிக்கை எடுத்திருக்கோம். அவர் தப்பிச்செல்லாம் போல. ஏன்னா தப்பிச்சு போ
ஆ தக்க நடவடிக்கை எடுத்திருக்கிறோம், அவர் தப்பிச்செல்லாம் போகல அப்படின்னு சொல்றோம். தக்க நடவடிக்கை அப்படின்னா என்ன சொல்கிறோம்? கைது செய்து அவர்களை வந்து நீதிமன்றத்துக்கு அனுப்பவில்லை, ரிப்போர்ட் சப்மிட் பண்ணல அப்படிங்கிறது வந்து இப்போ what ever it is நடவடிக்கை எடுத்திருந்தா அந்த ரிப்போர்ட் வந்து கோர்ட்டுக்கு போயிருக்கணும்.
ரிப்போர்ட் சப்மிட் பண்ணல.
கோர்ட்டுக்கு வரல அப்படின்னா ரெக்கார்டோட ஆன் ரெக்கார்டு வந்து எந்த நீதிபதி அந்த எஃப்ஐஆரை வந்து ரிசீவ் பண்ணி ரிப்போர்ட் ஃபர்தர் ரிப்போர்ட்டுக்காக காத்திருக்கிறாரோ அந்த நீதிபதிக்கு அந்த ரிப்போர்ட் போய் சேர்ந்துருக்கணும்.
சார், எஸ்பி இன்னொன்று சொல்லியிருக்காரு சார், இதில் தனிப்பட்ட வெறுப்பு உள்ளது அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காரு.
இல்லை, தனிப்பட்ட வெறுப்பு அப்படின்னா லோகேஷ் லோகேஷுடைய மாமா தான் கடைக்கார, அதாவது டீ கடைக்கார ஓனர் ஓனரு சிவகுமாருடைய மருமகன் தான் லோகேஷ்.
சிவகுமார்
அங்கே ஒரு கான்ஸ்டபிளுடைய மாமனார் கடை. இந்த லோகேஷ் வந்து ஏற்கனவே வந்து இந்த நீதிமன்றத்தில் வந்து அவருக்கு பிஎஸ்ஓலாம் இருந்திருக்கிறாரு.
நீதிபதியோட
அதுக்கு பிறகு வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கிரவுண்டில் வந்து அவர் செங்கல்பட்டுக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். அதனால வந்து ஒரு பின்னூட்டம் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு இருக்குது. ஆனால் சங்கர் கணேசை பொறுத்தவரை அவர் வந்து முப்பது நாளுக்குள்ளே அந்த அறிக்கையை சமர்ப்பித்திருந்தால் நீதிபதி அவரை கைது செய்வதற்கு உத்தரவு வழங்கியிருக்க முடியாது. ஸோ சட்டம் அப்படின்னு பார்த்தா, சட்டம் அது கடை கடமை செய்யும் அப்படின்னு பார்த்தா சட்டத்தில் இடம் இருக்கிறதா இல்லையா அப்படின்னு பார்த்தா சட்டத்தில் இடம் இருக்கிறது அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஸோ அதன் அடிப்படையில் தான் வந்து அவர் வந்து நீதிபதியுடைய காரில் எஸ்கார்டுக்கு போக விரும்பவில்லை என்றாலும் அவர் வந்து இருக்கிற இன்னொரு பெட்ரோல் வண்டியில் ஏறி வேகமாக போய் பாத்ரூமுக்கு போகணும். பாத் அப்படி ஒரு நிலைமை ஏற்படும்போது பாத்ரூம் வரத்தான் செய்யும். சில பேர் வந்து நேற்று கூட மூர்த்தியுடைய கைதில் பார்த்தீங்கன்னா அவர் மயங்கி விழுந்து மருத்துவமனைக்கு போய் அதன் பிறகு ரிமாண்ட் ஆகிறது. அது சில பேருக்கு வந்து எதிர்பாராத விதமாக வந்து நம்ம ஒரு சிறைச்சாலைக்கு திடீர்னு கைது செய்து அழைக்கப்படுகிறோங்கிற போது அவங்களுக்கு அந்த நேச்சுரல் கால்ஸ் வர்றதெல்லாம் சகஜம்தான். ஸோ அந்த அடிப்படையில் அவர் போனார். மறுபடியும் வந்து he was remanded. இப்போது வந்து மனிதாபிமான அடிப்படையில் வந்து உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம் எஸ்பியோடைய பிளியை வந்து கன்சிடர் பண்ணியிருக்கு. கன்சிடர் பண்ணி அவரை ரிலீஸ் பண்ணுங்க, அவர் வந்து நடவடிக்கை எடுத்ததாக இருந்த அந்த ரிப்போர்ட்டுடைய நகல்கள்லாம் வந்து சமர்ப்பிக்கிறாங்க, நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு இருந்தாலும் எதிரிகள் கைது செய்யப்படவில்லை அப்படிங்கிறது தான் இந்த வழக்கில் முக்கியமான காரணம். ஸோ எதிரிகளை வந்து இப்போ ஏன் எது கைது அப்படின்னா, இவர் இவர்களை கைது செய்தால் அவங்க வந்து முப்பது நாட்கள் பிணையில் வர முடியாது. முப்பது நாட்கள் பிணையில் வர முடியாது அப்படின்னா அவங்க வந்து ஈஸியாக வந்து அரெஸ்ட் ஆக மாட்டாங்க. ஆக டெபுட்டி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் லெவலில் வந்து ஒரு விசாரணையை வந்து வைக்கணும்னு நினச்சதே ஒரு ஸ்பெஷல் பார்ட்டி அமைச்சு இதில் உடனடியாக நடவடிக்கையை முப்பது நாளுக்குள்ளே முடிக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வழக்குகளெல்லாம் வந்து இந்த மாதிரியான சிறப்பு அதிகாரங்களை கொடுத்துருக்கிறார்கள். அதனால் தமிழ்நாட்டு காவல்துறை பொறுத்த வரைக்கும் டெபுட்டி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸை பொறுத்த இந்த மாதிரி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் வழக்குகளை பதிவு செய்யும் போது அதில் வந்து டே பை டே வந்து சூப்பரண்ட் ஆஃப் போலீஸுக்கும் அந்த நீதிமன்றத்துக்கும் இந்த வழக்கில் என்னென்ன நடவடிக்கை எடுத்தோம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் ரெக்கார்டடாக வந்து காப்பி ஆஃப் the ரிப்போர்ட்டை வந்து சப்மிட் பண்ணி ஆகணும். அப்படி சப்மிட் பண்ணலின்னா நீதிமன்றத்தும் அல்லது எஸ்பிஏ வந்து இதே நடவடிக்கையை வந்து அந்த டெப்டி சூப்பரண்ட் மேலே எஸ்பி எடுக்கலாம்.
இந்த எஸ்பி கிட்ட இருந்து முப்பது நாளுக்குள்ளே வந்து டிஜிபிக்கு ரிப்போர்ட் பண்ணோம், டிஜிபிக்கு அந்த DSP மேலே நடவடிக்கை எடுக்கலாம். இவ்வளவு அதிகார வரம்புகளை கொண்டது தான் இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டம்.
கண்டிப்பா இந்த வழக்கு வந்து நேற்று வந்து DSP கைது அப்படின்ட்டு ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி அந்த கோர்ட் வளாகமும் ஒரு பரபரப்பு,
கோர்ட் வளாகமில் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை ஊடகங்களும் இந்திய நாட்டில் இருக்கிற எத்தனை அத்தனை ஊடகங்களையும் வந்து ஒரு deputy superintendent of police inside the court on டியூட்டியில் வந்து arrested and he tried to escape and அதன் பிறகு வந்து அவர் வேற ஒரு வண்டியில் அழைத்து செல்லப்பட்டு சப் ஜெயிலில் வந்து ரிமாண்ட் பண்ணப்பட்டார். உயர்நீதிமன்றம் வந்து கன்சிடர் பண்ணி அவங்களுடைய ரெக்வஸ்ட்டை கன்சிடர் பண்ணி அடுத்த நாள் வந்து ரிலீஸ் பண்ணது. இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய தகவல்.
அடுத்தடுத்து வரக்கூடிய வழக்குகளுக்கு ஒரு முன் முன் உதாரணமா வந்து
அடுத்தடுத்து வர்ற ஆமாம் ஒரு முன்னுதாரணமாக இந்த வழக்கு அமைஞ்சிருக்கிறதுனால தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை டெபுட்டி சூப்பரிண்டென்ட் ஆஃப் போலீஸும் வந்து இந்த சட்டத்தை வந்து இந்த சட்டத்தை வந்து வன்கொடுமை தடு தடுப்பு சட்டம், இந்த தீண்டாமை தடுப்பு சட்டங்கள் சம்ம சம்பந்தமான புத்தகத்தை எடுத்து நல்லா படித்து பார்க்கணும். சட்டத்தில் வந்து ப்ரொவிஷன்ஸ் வந்து செக்ஷன் ஃபோர் கடமைகளை புறக்கணிப்பதற்கான தண்டனை அப்படிங்கிறத வந்து ஆறு மாதம் முதல் ஒரு வருடம் வரை தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு இருக்குது. தண்டனை இல்லாமல் வந்து ஒரு ப்ரைவேட்டாக ஒரு வெஞ்சன்ஸ் வச்சுட்டு ஒரு நீதிபதி டெபுட்டி சூப்பரிண்டென்டென்ட் மேலே நேரடியாக வந்து நடவடிக்கை நடவடிக்கை எடுக்க முடியாது.
ஆக்ஷன் எடுக்க முடியாது.
இதெல்லாம் வந்து இந்த புத்தகத்தில் தெளிவாக வந்து இருக்குது. அதனால் வந்து இப்போ நான் பா நான் பார்த்த வகையில் பிரபு, வன்கொடுமை தடுப்பு சட்டங்களை வந்து டெபுட்டி சூப்பரிண்டென்ட் தான் வந்து விசாரணைக்கு எடுக்கணும்னு சொல்லியிருந்த போதிலும் டெபுட்டி சூப்பரண்ட் போலீஸ் எல்லாம் வந்து நிறைய பேர் வந்து இன்ஸ்பெக்டர்கிட்டயோ அல்லது ஒரு எஸ்ஐ கிட்டேயோ கொடுத்து நீ இதை போய் பார்த்துட்டு வா, நாலு ஸ்டேட்மெண்ட்டை ரெக்கார்ட் பண்ணிட்டு வா, அப்படி கிடையாது. அப்படியெல்லாம் நடக்க நடைமுறையில் இருக்குது. அதே மாதிரி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் வந்து மெமோ கொடுத்து இமிடியட்டாக வந்து இந்த மாதிரி என்னுடைய ஜூரிஸ்டிக்ஷனில் நான் ஒரு வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிறத வந்து சூப்பரண்ட் ஆஃப் போலீ போலீஸை போய் பர்சனலாக வந்து பார்த்து சொல்லணும்னு இருக்குது. சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் என்ன செய்யணும் அப்படின்னா, சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் வந்து எந்த இடத்துல வந்து வன்கொடுமை நடந்ததோ அந்த இடத்த பர்சனலாக போய் விசிட் பண்ணி இந்த முருகன் வந்து பாதிக்கப்பட்டது உண்மைதானா அப்படிங்கிறத வந்து என்ஷூர் பண்ணணும்னு இருக்குது. அந்த முருகன் அடிபட்டனாலோ அல்லது அவருடைய சொத்துக்கள் அழிக்கப்பட்டிருந்தால் அதுக்கு உடனே காம்பன்சேஷன் காம்பன்சேஷன் ரெடி பண்ணுற வேலையெல்லாம் சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் போய் பர்சனலாக பண்ணணும்னு இருக்குது சட்டத்தில்.
ஸோ நடைமுறையில இவ்வளோ ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு, ஆனா இதெல்லாம் உண்மையிலேயே வந்து ஃபாலோ பண்றாங்களா?
நடைமுறையில் இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. இதை வந்து ஃபாலோ பண்ணாமல் இருந்த கேர்லெஸ்னஸ்ஸாக வந்தது இருந்ததுனால தான் வந்த விளைவு தானே ஒழிய, சட்டத்தை பொறுத்த வரைக்கும் வெரி கிளியர். நடந்த நிகழ்வுகள் ஒரு நீதிபதி மரியாதைக்குரிய செம்மல் அவர்கள் கைது செய்த சொல்ற சொல்வ கைது செய்ய சொல்வதற்கான அதிகாரம் அவருக்கு இருக்குது. அதை அவர் வந்து எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காரு.
கண்டிப்பா.
இது எதிர்கால காவல்துறைக்கு ஒரு பாடம். நன்றி, வணக்கம்.